இந்த கல்யாண வீட்டில் போகிற பெருசுகளுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. சும்மா போயிட்டு தேவையில்லாமல், ஏப்பா அடுத்து உனக்கு தானே, உனக்கு தான், உன் ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு, உனக்கு எப்பப்பா கல்யாணம், ரொம்ப அக்கறை இதுவாகலாம் கேட்காதே தயவு செய்து. அவன் எவனுக்கு என்ன கஷ்டம், எவனாச்சும் ஒருத்தன் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், பொண்ணு வரிசையில் நிற்கிது ஆனால் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் சொல்லி கேட்டிருக்கீங்களா? அவன் அவன் எவன்டா பொண்ணு கொடுப்பேன்னு சொல்லி திரிஞ்சு அலைஞ்சு நொந்து போய் கிட்டத்தட்ட இனிமே நம்ம சாமியாராக போயிடலான்ற லெவலில் தான் இருக்காங்க. அவன்கிட்ட போயிட்டு நீ எப்பப்பா கல்யாணம் பண்ண போற, இனிமேல் கல்யாணம் பண்ண போறேன்னா சொல்கிறவெல்லாம் எப்பா என்கிட்ட பொண்ணு இருக்கு, நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படி கேளுங்க. நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, கல்யாணம் பண்ணிப்பியா, எப்போ கல்யாணம் பண்ண போகிற, இந்த அக்கறையிலெல்லாம் விசாரிக்காம, அதாவது நோன்றாங்க நம்மளை பிடிச்சி, இவன் என்னதான் இருக்கிறான், இவன் மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு போட்டு நம்மளை போட்டு கிளறாங்க. எங்களை நோண்டி பார்த்து அதில் சந்தோஷம் அடைகிறது உங்களுக்கு என்னடா அவ்வளவு சந்தோஷம்? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. நாங்கள் என்ன கேச்சு, அது கல்யாண வீட்டில் அடுத்து கல்யாணம் ஆகிற வயசில் ஒரு பயலை போய் கேட்குறீல்ல, கல்யாணம் ஆயிடுச்சா, எப்போ கல்யாணம் பண்ண போகிறேன்ட்டு. நாங்கள் என்னைக்காவது ஏதாச்சும் ஒரு சாவு வீட்டில் போயிட்டு அடுத்து சாவ போகிற நிலைமையில இருக்கிற பார்த்து எப்போ நீ சாக போகிற, நாங்கள் என்னைக்காவது கேட்டிருக்கோமா? கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இல்லை இல்லை இனிமேல் அப்படித்தான் பண்ண போகிறேன் எவனாச்சும் கேட்டானா அவனை கண்டிப்பாக இன்னொரு சம்பவத்தில் எங்கேயாச்சும் நம்ம பார்ப்போம். பார்க்குறப்ப நம்மளும் கேட்கணும், அடுத்து நீங்கள் தானே ரெடி ஆகிருக்கீங்களா, பார்த்துக்கலாமா? இனிமேல் எவனும் வாயை திறந்து கேட்காது. எவனும் இங்கே கல்யாணம் பண்ண மாட்டேன்னு உட்கார்ந்து இல்லை, கொடுக்க மாட்டேன்ற வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ண காலமெல்லாம் போயிடுச்சு. வரதட்சணை வாங்கிக்கிட்டு தான் இப்போல்லாம் கல்யாணம் பண்ணுறாங்க. அவன் அவன் கடந்து அலையிறான், கட்டுப்புகளை கலப்பாதைய. கோவத்தில் எவனாச்சும் கேட்டானா அவன் பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு நீ தாண்டா அக்கறையாக கேட்ட, அதனால தாண்டா கல்யாணம் பண்ணுன்ற மனநிலைமையில இருக்கிறாங்க. தயவு செய்து எவனும் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காதீங்க. ஓகே, இனிமேல் கல்யாணம் பண்ணுறதுக்கு போனோன்னா போனோம், பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்தோம், அச்சதையை போட்டோம், சாப்பாட்டுக்கு போனோம், தின்னுவிட்டு மொய்யை முடிஞ்சா வையி, இல்லாட்டி திரும்பி பார்க்காம போயிடு, வந்தது கூட தெரியாமல் அடுத்தவனை பிடிச்சி நோண்டுற வேலையை எவனாச்சும் இனிமேல் பார்த்தீங்க, அப்புறம் அவங்கெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு தோன்ற வேலையை பார்த்துருவாங்க. ஓகே, இது கல்யாணம் ஆகாதவங்களை பார்த்து கேட்கக்கூடாத கேள்வி. அதே மாதிரி கல்யாணம் ஆனவங்களை பார்த்து கேட்கக்கூடாத இன்னொரு கேள்வி இருக்குது. அவங்க இம்சை பெரும் இம்சையாக இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் நல்ல கல்யாணமாகி ஆண்டு அனுபவித்து பெற்று போட்டு போயிட்டாங்க. இப்போ அவனுக்கு 1008 பிரச்சனை இருக்குது, 1008 டென்ஷன் இருக்குது. அதனால அவங்களால இதை எப்படி சமாளிக்க, வெளியில் போகிறதுக்கு இவங்களால நல்ல ஃபங்க்ஷன் போகிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த கேள்வி என்ன தெரியுமா? எப்பப்பா நல்ல செய்தி சொல்ல போகிற?
எப்போ நல்ல செய்தி? நான் நல்ல செய்தி சொல்ல போகிறேன். எனக்கு நல்ல செய்தி நீ போயிட்டுன்றது தான், வேறு எதுவும் கிடையாது. சொல்லவா? நீ எப்போ போக போகிற சொல்லு, நானும் நல்ல செய்தி சொல்கிறேன். சொன்னால் எப்படி இருக்கு? வாயை வச்சு தயவு செய்து சொல்கிறேன், அடுத்தவன் பிரச்சனையை அவன் பிரச்சனையை அவன் பார்த்துப்பான். ஏதோ பக்கத்தில் உட்காந்து அவனுக்கு இல்லைன்னா நீ ஏதாவது கொடுத்து உதவ போறியா என்ன? இல்லை கூட நின்று அவன் கஷ்டத்துக்கு தாங்க போறியா என்ன? நீ மாட்டு கேட்டு விட்டு அடுத்த வேலையை பார்க்க, அடுத்து எவனை கேட்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிடுவேன். அதானே இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு கையெடுத்து கும்புறோம், பார்க்காதிய. வயிற்றுச்ச பொசுக்குன்னு போனாலும் போயிடுவீங்க. இந்த மாதிரிலாம் கேட்டுவிட்டு சிரிச்சுட்டு போகிறப்ப வீட்டுக்கு போகிறப்ப நீங்கள் எல்லாம் வந்து உசுரோடு இருப்பீங்களானே தெரியாது அப்படின்னு எல்லாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட சாபம்லாம் பழிச்சிடும். இப்போலாம் வயசானவங்க சாபம்லாம் பழிக்கிறது கிடையாது, வயசு பசங்க சாபம் தான் பழிக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்க. உங்கள் அக்கறைக்காக சொல்கிறேன், உங்கள் நலனுக்காக சொல்கிறது, வேறு எதுவும் எங்களை கேட்காதீங்கன்னுலாம் சொல்லலை. நீங்கள் நல்லா இருக்கணும், 100 வருஷம் வாழணுன்றதுக்காக தான். எங்கள் சாபத்தை கொட்டிக்கிட்டால் சடனாக செத்து போயிடுவீங்க. ம்.